வந்தா பாரு சிலம்பு சத்தம், வந்தானத்தான் பாட்டு பாடி வந்தா பாரு சிலம்பு சத்தம். வந்தா பாரு சிலம்பு சத்தம், வந்தானத்தான் பாட்டு பாடி வந்தா பாரு சிலம்பு சத்தம். அட உனக்கு ஒரு கிஷோர் வந்தா பாரு சிலம்பு சத்தம், வந்தானத்தான் பாட்டு பாடி வந்தா பாரு சிலம்பு சத்தம். பாட்டு பாட எடுத்து ஏனேரோ ஏனேரோ பாதியிலே மறந்து போச்சே தானே.
தூரத்தில் போடுங்க.
ஓட்ட பந்தல் பிடிக்கலையே ஐயா, பச்சைப்பூ வாடலையே தாயே. மல்லிகை பூ வாங்கி வந்தேன்.
கூட மல்லிகை பூ வாங்கி வந்தேன் வெயிலுக்கு கூட மண்ணில் போட்டுக்கிட்டேன் வெயிலில்.
என்ன
நாமதேயம் கொஞ்ச நாளைக்கு
வருமா? நான் யாரு?
யாரோ எப்பேற்பட்டவர் ஏன் வர, எதுக்கு வந்த, ஏன்டா வந்த, எதுக்குடா வந்த, எதுக்குடா வந்த?
எப்பேற்பட்டவன்? நான் ஏன் வரேன்? எதற்காக இங்க வந்தேன்? ஏன் என்ன காரணம்? அந்த தந்தை எப்படி வந்த?
இந்த வழியா
பயப்படாத.
ஆடாமல் ஆடுகிறேன், ஆடாமல் பாடுகிறேன், ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா, ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா. எங்க வராங்க?
ஏய் போடா.
என்ன ஊர்?
அந்த பொடியடி கையில பொடி பறந்துருச்சு.
சிமாநகரம் ஆண்டு வரக்கூடிய என் தந்தையோ மூன்று மூன்று தந்தைகளே எனக்கு சிறு தந்தை ஒன்று, எனக்கு சிறு தந்தை ஒன்று, நடு தந்தை ஒன்று, இந்த மூவரிலே மூத்தவன் திருதராட்டிரன்
அண்ணாமலை அண்ணாமலை
டேய்,
நலந்தானா நலந்தானா கார்த்தி. ஏய்
கொமாரோ நானும்
அவங்க அம்மா இன்னைக்கு வந்துக்கிறாங்க. டேய், அவங்க அம்மா
அப்புறம் அன்றா கார்த்தி உள்ளாலும் உள்ளாலும்
அந்த பிள்ளைகள் ஒரு 100 ஆடவர்கள்
ஒரு 100 ஆடவர்கள், 100 ஆடவர்கள்.
பிறந்தவர் திருதராட்டிரன். அவன் மூத்த மகன் துரியோதனன்.
மூத்த மகன்
அவங்க அப்பா
எங்க அம்மா நெய்வேலி பழுப்பானே இப்பதான் கேட்கணும்.
என்னைக்கு வாங்குறாரு?
உங்க அம்மாவை கேட்கல, கிஷோர் உங்க அம்மாவை கேட்கல, துச்சாதன் உங்க அம்மாவை கேட்கல.
நான் அப்புறம் எங்க அம்மா நான்
அப்பாவோ திருட்டு ராட்டினம்.
அவரு எங்க அப்பாவோ திருட்டு ராட்டனா?
இரு தொடர்ந்து கேட்டாங்க. அப்பா திருட்டு ராட்டினம், உங்க அம்மா கலந்து அடிக்கிறது.
எங்க அம்மா எங்க அடி எங்க அடிக்குது?
ஆமா,
எங்க அடிக்குது?
சட்டையால் அடிக்காதே, பிறந்தவர்
ஒரு 100 ஆடவர்கள், 100 ஆடவர்கள்.
திருதராட்டிரன் அவன் மூத்த மகன் துரியோதனன்.
மூத்த மகன்
யாரு?
யாரு?
அவங்க அப்பா
எங்க அம்மா நெய்வேலி பழுப்பானே இப்பதான் கேட்கணும்.
என்னைக்கு வாங்குறாரு?
உங்க அம்மாவை கேட்கல, கிஷோர் உங்க அம்மாவை கேட்கல, துச்சாதன் உங்க அம்மாவை கேட்கல.
நான் அப்புறம் எங்க அம்மா நான்
அப்பாவோ திருட்டு ராட்டினம்.
அவரு எங்க அப்பாவோ திருட்டு ராட்டனா?
இரு தொடர்ந்து கேட்டாங்க. அப்பா திருட்டு ராட்டினம், உங்க அம்மா கலந்து அடிக்கிறது.
எங்க அம்மா எங்க அடி எங்க அடிக்குது?
ஆமா,
எங்க அடிக்குது?
சட்டையால் அடிக்காதே, சவுக்கடி தாங்காதே, எந்த குப்பம் கொள்ளாதையா,
தாண்டா.
பூரா புத்திமதி உனக்கே.
ஏ கோரமாது எப்படி வந்தா இந்த 100 பேரு நான் யாரு?
ஐயா. பேரு யாரு?
என் பேரு தீரம் துச்சாதனன் வந்தாரு.
பேரு
அந்த புலி தானே?
ஏய்
வாங்கம்மா வாங்க, வாங்க அக்கா வாங்க.
வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க.
புளி வேணுமா? புளி
புலி ஓடுமா?
எழுந்து போ, எழுந்து போ.
புலி புலி ஒண்ணுங்களா வாங்கிக்கமா.
உங்களுக்கு ஆம்பளை புளி வேணுமா?
உங்களுக்கு ஆம்பளை புலி வேணுமா?
இல்ல பொம்பளை புளி வேணுமா?
டேய் டேய்
என்ன
அம்மாவுக்கு 2 கிலோ கொடுங்க.
அம்மாவுக்கு 2 கிலோ கொடுங்க.
இல்ல தேவடியா பையனுக்கு 2 கிலோ கொடுங்க.
ஏனோ ரொம்ப நேரம் சொல்லிட்டு வரியா.
காட்டா
ஆம்பளை புலினா என்ன, பொம்பளை புலினா என்ன?
அப்படியா நில்லு, அப்படியா நில்லு.
அப்படியே நில்லு வாங்க, இதை கொடுக்குறாங்க.
ஐயோ
ஆமா,
ஆம்பளை புலினா என்ன?
ஐயோ, 108க்கு போன் பண்ணுங்க.
ஆம்பளை புளி என்றால் ஆம்பளை புளிக்குன்னா கொட்டை இருக்கும்.
ஆம்பளை புலிக்கு என்றால் ஓ கொட்டை உள்ள புலி ஆம்பளை புலி.
ஆம்பளை புளி.
ஆம்பளை புலி.
கொட்டை இல்லாத புளி பொம்பளை புளி.
ஏ என்ன? ஏ கார்த்தி,
கிஷோரே சொல்றா கிஷோரே.
என்ன கேக்குறாங்களா?
சொல்லுங்க மகாராஜா.
பேர் பொருத்தம் பாத்தியா? புஷோத்து எப்படி பொருத்தமா உட்காந்துக்கிறோமா?
கிஷோர் அருமை புலா இருக்கு.
ஏய் ஏய்
அருமை அருமையா இருக்குங்க.
அருமை புலா இருக்கு.
ஓடு ஓடு.
அருமை புலா.
ஏய் ஏய் கார்த்தி,
அப்படி சொல்லக்கூடாது, அருமையா இருக்குது.
எங்க இருக்குது உனக்கு மயிரும் கோத்த அருமையா இருக்கு.
அவங்க 2 பேர் பேர் பொறுத்துல அருமை பூரா இருக்குது.
அருமை பூரா பூரா அப்படி
அருமை
அருமை பூரா இருக்குது.
சொல்லு.
அருமை பூரா இங்க இருக்குதா?
அருமை இல்லைங்க, அருமை.
யாரு உங்களுக்கு கேட்கல நீங்க?
டேய், இதிலே துரியோதனுக்கு நிறைய துர்ச்சாதன புலி.
இதுவே
ஏய்
புலிக்கு
நாமதேயம் புலி இருந்தாலும் பங்கு பங்காளி ஆனால் பசங்க
துர்ச்சாதன புலி அப்படி தெரிந்தாலும் எங்களுக்கு பங்கு பங்காளி ஆனாடு பசங்க ஏழும் வெளியேற்ற பாண்டவரே.
வேமானி பசங்க,
5 பேர்
வேமானி பசங்க, ஆதாரி பசங்க, வேமானி பசங்க, திட்டு பசங்க, முந்தைய பிறந்த பசங்க.
ஆதாடு பசங்க, ஐயோ பசங்க, ஏமாளி பசங்க, திருட்டு பசங்க, மந்திர
என்ன கொஞ்சம் மண்டாட்டி மாத்தலாம்.
மந்திர மந்திர.
மணியே மணி ஒளியே
மணியே ஒலியே
ஒளியே
இந்த தேவடியா பையன் அடியே சொல்லடி அபிராமி.
அடியே சொல்லடி அபிராமி.
நில்லடி முன்னாடி வானில் சுடர் வருமோ இவனுக்கு இடர் வருமோ?
அருணாதி.
ஓ, எங்க போடுறாங்க? எங்க போடுறாங்க? எங்க போடுறாங்க?
ஓ
ஏய், ஏன் இங்க அடுத்த பாண்டவர்கள் காட்டில் பிறந்து எங்கள் இடத்தில் நாடு கேட்க என் அண்ணன் நாடு கொலை என்று கற்பனை சூழ்நிலை செய்து கொல்ல பார்த்தோம்.
ஆண்டவர்கள் நாட்டில் பிறந்த இடத்தில் கேட்க அண்ணன் என்று செய்து பார்த்தோம்.
அதை தப்பி பிழைத்த பாண்டவர் மீண்டும் வந்து குரு பெரியோரை கண்டு எங்கள் இடத்திலே நாடு கேட்க ஒரு காட்டை காண்பித்தோம்.
தப்பி பிழைத்த பாண்டவர்கள் வந்து கண்டு இடத்தில் நான் கேட்க காட்டை காமித்தார்.
நாலாறு பசங்க காட்டை கொடுத்தா நாடு ஏற்படுத்தணும்.
ஆனால் பாருங்க, காட்டை கொடுத்தா நாடு ஏற்படுத்துவாங்க.
அமைதியா இருக்க வேண்டியதுதானே?
அப்படியே இருக்க வேண்டியதானே?
பொன்பன் பூஷணத்தை கொண்டு வந்து பெருத்ததோ யாகம் யாரா செய்யணும்?
பொன்பொருள் பூசணங்கள் கொண்டு வந்து யாகம் யாரா செய்யணும்?
யாரு செய்யணும்?
யாரா செய்யணும்?
இவங்க செய்திருந்தா நல்லா சுத்தமா செஞ்சிருப்பாங்கடா.
செய்திருந்தா
அது சுத்தமா இருந்திருக்கியா?
சுத்தமா எங்க இருந்திருக்கும்?
அது
எங்க இருந்திருக்கும்?
அடிக்காத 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 அடிக்காத.
மரமே பீஸ் போட்டு ஐயா.
ஐயோ ஐயோ ஐயோ!
ஐயோ என்னமா இருக்கிறாரு பர்றா.
மாங்கோரங்கே பூங்கோரங்கே மாங்கோரங்கே பூங்கோரங்கே இறங்கு.
இறங்கு மாங்கூரங்க இறங்கு இறங்கு.
மாங்கோரங்கே பூங்கோரங்கே மரத்தை விட்டு இறங்கு.
மாங்கூரங்க பூங்கூரங்க இறங்கு.
மரத்தை விட்டு இறங்கு. வாழைப்பழம் வச்சிருக்கேன் வாயில வச்சு சாப்பிட்டு.
அந்த பாண்டவர்களை நாட்டை கொடுத்து எப்படியோ ஒரு நாட்டை ஏற்படுத்தினார்கள்.
பாண்டவர்கள் காட்டை கேட்டு ஏற்படுத்தி அதிலே யாகம் செய்து யாகத்திற்கு என்று அண்ணல் அவமானப்பட்டார்.
அதிலே பெருத்ததால் யாகம் செய்தார்கள். அந்த யாகத்திற்கு சென்று என் அண்ணன் அவமானப்பட்டார். எப்படி என்றால் அவர் கண்டவுக்கு உயர்ந்த வயற்படி தாழ்ந்ததாகவும், தாழ்ந்த வயற்படி உயர்ந்ததாகவும், தண்ணி உள்ள குளம் தண்ணி அற்றது போலவும், ஜலம் உள்ள குளம் ஜலம் இல்லாத போலவும், கண்ணாடி பிம்பத்தில் ஆண்மையின் தன்மையில் என் அண்ணன் தவறி விழவும் அடாராகிய மத்தையிலிருந்து அந்த அம்மா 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 சிரிக்கலாமா?
எப்படி என்றால் வாழ்ந்ததாகவும் தண்ணி குளம் தண்ணி போலும் குளம் இல்லாத போலும் அண்ணன் தவறி விழவும் ஆறு
சிரிக்கலாமா?
சிரிக்கலாமா?
சிரிக்கலாமாடா?
சிரிக்கலாமாங்க?
சிரிக்கலாமா? சொல்லு, சிரிக்கலாமா?
சிரிக்கலாமா? சிரிக்கக்கூடாது, சிரிக்கக்கூடாது.
சிரிக்க என் அண்ணன் எப்பேற்பட்டாரு?
ஏன்னா ஒரு பொண்ணா பிறந்தா சிரிக்கக்கூடாதுங்க.
நடுமுடி படத்த சீமான் என் அண்ணன்.
ஒரு பொண்ணா பிறந்தா எங்க சிரிக்கணும்?
ஒரு நாள் அமைதியா இருக்கணும்.
எங்க சிரிக்கணும் கேளுங்க.
எங்கெங்க சிரிக்கணும்?
ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இல்ல ஏதாவது கும்பலா கூற இடத்துல எப்படி சிரிக்கணும்?
ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல கும்பலா போற இடத்துல எப்படி சொல்லு? எப்படி சிரிக்கணும்? இப்பதான் கிட்ட வா, கிட்ட வா.
சிரிக்கக்கூடாதுங்க. சிரிக்கக்கூடாது, சிரிக்க கூடாது.
சிரிக்க கூடாது. பெண்கள் ஆண்கள் இருந்த சபையில சிரிச்சா என்ன நடக்குன்னு இன்னைக்கு காட்டுறேன், இன்னைக்கு காட்டுறீங்க எல்லாரும் பாக்குறீங்க.
பெண்கள் சிரித்தால்
ஆகவே அவமானப்பட்டு நானும் என் அண்ணனும் எங்கள் மாமனும் இந்த நாட்டிற்கு வந்தோம்.
ஆகவே பட்டு அண்ணனும்
என் அண்ணனும் என் மாமன் எங்கள் அண்ணன் கர்ணன் நாங்கள் நால்வரும் ஆலோசனை மண்டபம் சென்று அவரவர் கருத்தை எங்கள் அண்ணனிடத்தில் தெரிவித்தோம்.
அண்ணனும் மாமன் கண்ணன் நால்வரும் ரெண்டு எட்டு
எங்கள் கருத்து எதையும் எங்கள் அண்ணன் ஏற்கவில்லை.
ஏற்கவில்லை.
சிறிது நேரம் கழித்து, தம்பி தமையன் அண்ணா, நீங்கள் இருவரும் உங்களுக்கு இங்கே வேலை கிடையாது, நீங்கள் வெளியே செல்லுங்கள் என்று எங்களை அனுப்பினார்.
கழித்து தம்பி அண்ணா இருவரும் வேலை கிடையாது.
அதற்கு பிறகு அங்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது,
பிறகு என்ன நடந்தது?
நடந்தது.
என்ன எங்க பாண்டவர்களை என்ன செய்தார்கள், ஏதான தீங்கா, என் அண்ணனுக்கு ஏதேனும் ஆபத்தா, என்னவென்று தெரியவில்லை.
செய்தார். ஆமாம்.
அரசவையில் இருந்த என்னை அந்தரங்க மண்டபத்திலிருந்து என் அண்ணன்
இருந்து அண்ணன்
கொஞ்ச நேரம் அவர் அங்க போயிருந்தாரா?
அழைப்பு கொடுத்தாரே.
யார்?
யாரு கூட்டது?
யார் அண்ணன்?
சமயம் உமா அழைத்து அரசாடி.